Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு மே மாதத்திற்கான ராசி பலன்களை அனைத்து ராசிகளுக்கும் பார்க்கலாம். இந்த மே மாதம் ஒரு ஸ்பெஷலான கிரக பெயர்ச்சி இருக்கு. இந்த மாதம் மே 1ஆம் தேதியே குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால இதுவரைக்கும் நன்மைகளை பெற்றுக் கொண்டிருந்த ராசிகள் சற்று சாதகமற்ற பலன்களையும், இதுவரைக்கும் நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ராசிகளுக்கு நன்மைகளையும் கொடுக்க வருகிறார் குரு. உங்களுடைய ராசிக்கு குரு அமரும் இடம் மாறுபட போகிறது. அவருடைய பார்வைப்படும் இடங்களும் மாறுபட போகிறது. அதனால இந்த வருடத்துல இதுவரைக்கும் சொன்ன பலன்கள்ல இருந்து சற்று மாறுபட்டு இருக்க போகுது. அதை இப்போ விரிவா பார்க்கலாம். மீனம் மீன ராசிக்கு இந்த மே மாதம் உங்களுடைய ராசியிலேயே ராகுவும் செவ்வாயும் இருக்கு. இரண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் இருக்கு. மூன்றாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு இந்த மாதம் பெயர்ச்சி அடைகிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கார். 7ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு அற்புதமான பொருளாதாரத்தை கொடுத்துட்டு இருந்த குரு இப்போது உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். குரு உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்தது உங்களுடைய ராசி அதிபதியாகவும் குரு இருந்ததுனால மிக நல்ல பலன்களை உங்களுக்கு குரு கொடுத்துட்டு இருந்தார் இது வரைக்கும். இப்போ இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறது ஒரு இரண்டாம் இடத்தை விட ஒரு சாதகம் குறைந்த அமைப்பு தான். இருந்தாலும் மூன்றாம் இடங்கிறது ஒரு முயற்சிகள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால உங்களுடைய ராசி அதிபதி குருவா இருக்கிறதுனால நீங்க செய்ய முயற்சிகள்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், புகழை கொடுக்கும், அந்தஸ்தை கொடுக்கும். ராசியில ராகுவும் செவ்வாயும் இந்த மாதம் இருக்கிறதுனால உங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். வயதானவங்க கண்டிப்பா உங்களுடைய உடல் நலத்துல அக்கறையோட இருங்க. உங்களுடைய மனசுல கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்படும். ஏற்கனவே ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு பலவிதமான எண்ணங்களை ஏற்படுத்துவாரு. இதுல செவ்வாயும் போகிறதுனால செவ்வாயும் ராகுவும் சேர்ந்தா மிகுந்த பாவத்துவம் அடையுது ராசி. அதனால உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய எண்ணங்கள்லையும் கவனமா இருக்கணும். நெகட்டிவ் தாட்ஸை வந்து நீங்கள் ஒழிக்கணும்னா நீங்கள் ஆலயங்களுக்கு செல்வது உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். நீங்கள் யோகா, எக்ஸசைஸ் இதையெல்லாம் நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ஏழரை சனியோட ஆதிக்கத்துலேயும் இருக்கீங்க மீன ராசிக்காரர்கள். யோகா, எக்ஸசைஸ் இதையெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே ஏழரை சனியை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கடந்து போயிடலாம். ஏன்னா உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். ஏழரை சனி கொடுக்கிற விஷயங்களை நம்மளால் தாங்கிக் கொள்வதற்கு. அதனால் இந்த இரண்டு விஷயமும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், மன ஆரோக்கியத்தையும் மன வலிமையையும் கொடுக்கும். அதனால் இது ரொம்ப சிம்பிளான விஷயம் தானே, நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணலாம்.
ட்ரை பண்ணி பாருங்க. 12ஆம் இடத்துல இருக்கிற சனியால் உங்களுக்கு பல விரயங்கள் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. அதை கட்டுப்படுத்த முடியாது. உங்களுடைய விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கிறது உங்களுக்கு மிகவும் நல்லது. சுப விரயங்களை மாற்றிக்கும் பொழுது உங்களுடைய பணம் வீணாக செலவாகுது, வீண் விரயங்களாக ஆகாது. 2ஆம் இடத்துலேருந்து குரு இந்த மாதம் 3ஆம் இடத்துக்கு மாறினாலும் அதை நிவர்த்தி செய்கிற விதமாக சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் பணவரவுக்கு எந்த தடையும் இல்லை. நல்ல பணவரவு, பணப்புழக்கம் எல்லாமே இருக்கும். 6ஆம் அதிபதியான சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு கடன்கள் ஏற்படுற ஒரு அமைப்பை குறிக்கும். 6ஆம் அதிபதியான சூரியன் 2ஆம் இடத்துல உச்சமா இருக்கிறது உங்களுக்கு கண் சம்பந்தமான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏதாவது வேலை செய்யறப்போ உங்களுடைய கண்ணை பத்திரமா பாதுகாக்கணும். கண் பாதிக்கிற மாதிரி வேலை செய்யற இடத்துல நீங்க கண்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கணும். குரு உங்களோட 3ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கறார். 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை, கணவன் மனைவி உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே கருத்து வேறுபாடு, பிரிவுகள் இதெல்லாம் இருந்தா கூட ஒரு சுமூகமான தீர்வு இதெல்லாம் ஏற்படும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், லைஃப்ஸ்னஸ் பார்ட்னர் இவங்க கூட கூட ஓரளவுக்கு ஒற்றுமையான போக்கு இருக்கும். கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் மறையும். 9ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய தந்தைக்கு ஒரு சாதகமான அமைப்பு. தந்தையிடமிருந்து உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் அது கிடைக்கின்ற அமைப்பு. தந்தையிடமிருந்து நன்மைகள் கிடைக்கின்ற அமைப்பு. உங்களுடைய தந்தையே நல்லா இருக்கிற ஒரு அமைப்பு. தந்தை வயதானவராக இருந்தால் அவருடைய ஆரோக்கியம் மேம்படும், அவருடைய தொழில் மேம்படும், அவருடைய வேலை சம்பந்தப்பட்ட அனைத்துலேயும் உயர்வுகள் ஏற்படும். உங்களுடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஆலயங்களுக்கு செல்வது, தான தர்மம் செய்வது, இதுல எல்லாம் உங்களுக்கு ஆர்வங்கள் இருக்கும். குரு உங்களுடைய 10ஆம் அதிபதியாகவும் வராரு. குரு உங்களுடைய ராசி அதிபதியாகவும் வராரு, 10ஆம் அதிபதியாகவும் வராரு. 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகா அமைப்பு. இந்த வருடம் முழுவதும் குரு 3ஆம் இடத்துல இருந்து உங்க 9ஆம் இடத்தை பார்க்கறது உங்களுக்கு தொழில நல்ல அமைப்பை ஏற்படுத்துகிற ஒரு அமைப்பு தான். தொழில் வளர்ச்சி ஏற்படுற ஒரு அமைப்பு, தொழிலுக்கு ஒரு சாதகமான அமைப்பு இது. குரு 11ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு தொழில் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் தொழில் உங்களுக்கு அவ்வளவா பாதிக்காது. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் தான் இருக்கும். தொழில் பாதிக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும் உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு. மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு சுறுசுறுப்பாக நீங்கள் ஏற்கனவே சொன்ன சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு இதையெல்லாம் நீங்கள் ஏற்படுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நெறிமுறைகளை இப்போ கடைப்பிடிக்கணும். ஏன்னா ராகு உங்களோட ராசியில் இருக்கிறதுனால பல கெட்ட எண்ணங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவார், நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்படுத்துவார், தேவையில்லாத கெட்ட பழக்கங்களுக்கு உங்களை ஆளாக்குவார். அதனால் நீங்கள் நல்ல புத்தகங்களை படிக்கிறது, ஆலயங்களுக்கு செல்றது, பாசிட்டிவ் எண்ணமுள்ள நபர்களோட சேர்றது, நல்லவர்களோட நட்பு வைத்துக் கொள்வது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏழரை சனியோட பாதிப்புகள்லேருந்தும் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். இந்த மாதம் மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி வழக்கம் போல மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதம் தான் இந்த மே மாதமும். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.